Welcome to another episode of
Vibe with Karthik.
இன்னைக்கு எங்கே போகிறோம்?
இன்னைக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறோம்.
நீ என்ன சொல்ற?
எவ்வளவு ஒரு ச்சே, இப்படி ஒரு தாய் யாருக்காவது கிடை இந்தோ ஐயோ அங்கிருந்து ஆயின்றாமா? You mean கரெக்டாக சொல்லு எனக்கே.
அதாச்சும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கு போகிறோம்.
ஸோ which is
ம் இவ்வளோ நாளாக டெம்ப்ரவரியாக இருந்து
நக்கல்யா அவனுக்கு.
இப்போ தான் பர்மனெண்ட்டாக ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம்.
என்ன ஒரு குஷி பார்த்தீங்களா அவங்களுக்கு, எவ்வளோ நல்லா டெம்பரரியாக தான் இருந்திருக்கேன் அப்படின்ட்டு.
இருந்தாங்க, இனிமேல் தான் பர்மனெண்ட்டாக ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போகிறோம்.
ஸோ எஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் இன்னொரு வாட்டி மூணாவது மாதத்துக்குள்ளே இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறோம்.
ம் ம் ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி மேலும் கல்யாணங்கள் பண்ணி நான் ஐயோ ஆம், அதனால் இப்போ ஒருத்தி என்ன பண்ணிருக்கானா, பியூட்டிஃபுல்லாக ரெடி ஆகிட்டு இருக்கா, கல்யாணத்துக்கு தயாராகிட்டு இருக்கியா?
அடிங்க.
ம் சிரிப்பு வருதா?
சிரிப்பு வருது எனக்கு. ஓ, மறுபடியும் கல்யாணமா? ம்.
ஒரு கல்யாணம் பண்ணதுக்கே எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
ஓ
இது இன்னொரு வாட்டி பண்ணி ஏன் சிரிக்கிற? உனக்கே தெரியுமா எதுக்கு சிரிக்கிற?
ஆ ஆமா, சந்தோஷமா தானே இருக்கும்.
டெஃபினட்டா அதுதான் கேட்குறேன். அப்படி டவுட்டா? ஐயோ ஆரம்பிச்சிட்டான். ஆறு டேடி, நீ பாட்டுக்கு ஜாலியாக கிளம்பிட்ட. எங்கள் அம்மா வந்து தாய் வீட்டு சீரா துபாய்க்கு ஒன்று கொடுக்குது. என்னன்னு பா காமி பார்ப்போம். அதாவது குத்தி காட்டும் வகையா, என்ன உங்கள் ஊர் மாம்பழம், எங்கள் ஊர் மாம்பழத்தை எடுத்துகிட்டு போய் சாப்பிடு. ஆ என்ன பார்க்குறது?
இது நம்ம ஊர் தான்டா, துபாயிலெல்லாம் கிடைக்காது.
மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டரை. எங்களுக்கு டூ தேர்ட்டிக்கு ஃப்ளைட்டு. இங்கேருந்து மேட்டுப்பாளையம் இங்கேருந்து மேட்டுப்பாளையம் போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் இங்கே வந்து
நைட்டு மாதிரி போட்டிருக்க வேண்டியது தானே.
சிரிப்பு என்னது?
ஃபேமிலி ஜெட்.
ஃபேமிலி ஃப்ளைட் வாங்குடா, நம்ம குடும்பம் மட்டும் நினச்சா போகிறக்கு வரக்கு மாதிரி.
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
ஓ அதான் எங்கள் அம்மா ஆசைப்பட்டுருச்சு ஃப்ளைட் வாங்கணுன்ட்டு. என்ன வேண்டிடுமா?
சாமிகிட்ட ஒரு வேண்டுதல் போட்டுருவோம்.
சாரி சாமி, எனக்கு தெரியுதுல்ல கொஞ்சம் ஓவராக இருக்கு உங்களுக்கு.
என்னடா டெய்லி வேண்டிட்டே இருக்கேன்.
ஏன்டா ஒரு ஒரு வாட்டி ஒன்று ஒன்று நீ நினைப்ப எல்லாத்தையும் நான் அடைச்சி வச்சுட்டே இருக்கணுமா அப்படின்னு நினைக்கிறாரு. பட் இருந்தாலும் சாமிக்கு மேலே ரெண்டு பவர் இருக்காங்க நம்ம வீட்டில். எங்கள் பாட்டி எங்கள் அப்பாவும் மேலே தான் உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்க கைடன்ஸில் ஃப்ளைட்லாம் வேணாமா, அவ்வளோலாம் காசு இல்லைம்மா என்கிட்ட.
அவங்க பார்த்து ஏதாவது ஜெட் இறக்கி விடுவாங்க.
இல்லை, நீ கேட்டதுக்கு சொன்ன ஃப்ளைட்டு இதில் ஒரு கார் வாங்கிடு.
சரி லவ் பண்ணுறாங்க அவங்க என்ன, அதனால் இப்படிலாம் பண்ணி தான் அவங்க பியூட்டிஃபுல்லாக இருக்க வேணாமா.
ம் ம்
ஸோ என்னையும் லவ் பண்ணுறது இல்லாமல் எங்கள் அம்மாவையும் வேறு லவ் பண்ணுறா இவ.
ஸோ வெற்றிகரமாக மூணு மாதம் உனக்கும் எனக்கும் சண்டையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
சண்டையா?
ஆமாம், இது நீங்கள் சண்டையை போடலையே.
சண்டை போடணுங்கிறியா?
இல்லைம்மா, வெற்றிகரமாக மூணு மாதம் அதுவும் ஒன்றாவே இருந்திருக்கீங்க மாமியார் மருமக.
ஆ ஆமாம்.
வெற்றிகரமாக சண்டை எல்லாம் முடிச்சிருக்கீங்க, ரொம்ப பெருமையாக இருக்கு எங்களுக்கு.
ம். அந்த மருமகனை கூடயே இருக்கிறா, காலையில் போயிட்டு சாயங்காலம் வரா.
இருந்திருந்தா நடந்திருப்ப போலயே. சிரிப்பு ரொம்ப டேஞ்சரஸான ஆண்டிடி இது.
நீ இருந்திருந்தா ஏதாவது நான் குறை சொல்லிட்டு இருக்கலாம். காலையில் போனால் நைட்டு தான் வராங்க.
இவ்வளோ ஹானஸ்டான ஒரு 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 வாட்டியும் நீங்க கொடுக்குற ஃபீட்பேக் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
அப்புறம் ஆ ஆ ஆமாம். ஒன்றும் மாமியார் கொடுமையை காட்ட முடியல.
என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
ஸோ ஒரு மூணு மாசமா வந்து வெற்றிகரமா சக்ஸஸ்ஃபுல்லாக சண்டையெல்லாம் முடிச்சிட்டாங்க.
ஆமாம்.
A few moments later. Four hours later.
Original கல்யாணம் கூட இவ்வளோ போராட்டம் இல்லை, ஆனால் இந்த கல்யாணம் வந்து மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் முடிஞ்சிருக்கு. டூ ஃபிஃப்டி ஃபைவுக்கு வந்து டேக் ஆஃபு. இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா twelve twenty four, which is மேட்டுப்பாளையமில் இப்போ தான் காரமடை தொட்டிருக்கோம். இங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு போய் எங்கள் வீட்டிலேருந்து லக்கேஜ் எடுத்து அங்கேருந்து டாக்ஸி எடுத்துகிட்டு போய், ஏன்னா என் தங்கச்சி வந்து சென்னை போயிட்டா. ஸோ ஃப்ளைட்டை பிடிப்போமா? எங்கள் அம்மா பாரு பயத்தில் உட்காந்துட்டு இருக்கு.
நைட்டு பிடிக்குமான்னு கேட்டேன்,
அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
பிடிக்கலன்னா பாய் சொல்லிட்டு வந்து
பாய் சொல்லிட்டு வந்தேன்.
உனக்கு என்ன உனக்கு என்னப்பா டிக்கெட்டு போட்டு வச்சிருக்கேன், எனக்கு தான் தெரியும். லீவ் இல்லாத எனக்கு தான் தெரியும். ஸோ ஆமாங்க, ரொம்ப ரொம்ப ஒரு அது தப்பு இது தப்புன்னு நிறைய டாக்குமெண்டேஷன் பிரச்சனை இருந்தது எங்களுதில்.
மாட்டிக்கிட்டேன்.
ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக இப்போ தான் கிளம்பியிருக்கோம். ஃப்ளைட் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பிடிக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். எப்பயுமே ஹரிபரி, பட் இந்த வாட்டி இன்னும் ரொம்ப மோசமான ஒரு ஹரிபரியில் மாட்ட போகிறோன்னு நினைக்கிறேன். என்ன பார்க்குற?
ஒண்ணும் இல்லப்பா,
கல்யாணமே இவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்கேன், வாழ்க்கை எப்படி இருக்கும்?
எல்லாம் இருக்கிறதுதான் வாழ்க்கை தான்.
என்னடா பண்ணுவேன்?
என்னமே
வீட்டுக்கு வர்றது தெருவிலே நிற்பாங்க, காசெல்லாம் போயிடுமா?
காசு கோவிந்தா தான்.
எவ்வளோ டிக்கெட் ரெண்டு பேருக்கு?
முடிச்சிடலாம்.
இருபத்தி ரெண்டாயிரம் ஆச்சு ரெண்டு பேருக்கு சேர்த்து. நீ எல்லாம் ஒரு மனுஷனாடாச்சி. ஏன்டா இந்த மாதிரி வேலை இருக்கவன்றவன் ரெண்டு நாள் லீவ் போட்டு வர தெரியாதா?
ஆ, அதான் நானும் கேட்டேன்.
ஆ
நான் அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதுதானே.
அது அதாவது யாருக்கு என்னோட டேரக்டர் வந்து உன் சேட்டுக்கிட்ட சொல்லு. சேட்டா? அது அதுதான் ஏதோ வந்து ஏதோ பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரி சேட்டுக்கிட்ட சொல்லி ரெண்டு நாள் லீவ் சேர்த்து வாங்கிட்டு வரேன்னு.
சேட்டு பாய் கிட்ட சொல்லு.
நான் ஏதோ மார்வாடி கடையில் வேலைப்பா,
அவரை அனுப்பிச்சு தானே நீ மும்பை போன வேலையா?
அதை தான் சொல்கிறேன்.
இப்போ எனக்கோசரம் ஒரு நாள் கொடுப்பா, நான் இந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி.
ஏதோ நான் மார்வாடி கடையில் வேலை பார்க்குற மாதிரியும் ஏதோ எனக்கு வேலை கொடுத்துருக்கோம் சேட்டு, ஷேக்குக்கு ஷேக்குக்கு வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
நீங்களும் சேட்ஜி மாதிரி தான் இருக்கீங்க.
எங்கள் அம்மா சேட்டுன்னுது.
சேட்டா சேட்டா
ஸோ லீவ் இல்லைம்மா, நாளைக்கு நான் ரிப்போர்ட் பண்ணி ஆகணும் டியூட்டிக்கு. அதனால் வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு அட்வென்ச்சரஸ்.
அதுக்கு நைட் ஹவுஸ் போகிற மாதிரி டிக்கெட் போட்டிருக்கேன்.
அதை தான் நேற்றே சொன்னல, நேற்று நைட் நைட்டு போகணுன்னு ஆசை தான். நீ காலையில் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ஓன் ப்ரைவேட் ஜெட் வாங்கினதுக்கப்புறம் எப்போ வேணுமோ நான் என் வானத்தில் நான்.
நமக்கெல்லாம் கண்டிப்பா பிரைவேட் ஜெட் தான்.
ஸோ முன்னாடி வந்து தாய் மட்டும் தான் சொன்னாங்க. இப்போ என்னன்னு பார்த்தோன்னா பொண்டாட்டிக்கும் தாரமும் தாயும் வேணும், தாரமும் வந்து ஃப்ளைட் ப்ரைவேட்
தாரமும் சொல்லிட்டு தாயும் தாரமும்
நடக்கிறதெல்லாம் பார்த்தா அதான் கரெக்டா
மாப்பிள்ளை இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோ.
களி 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 ஊத்து.
ஆல்ரெடி வந்து ஒரு இஎம் இல்லை இல்லை ஒரு இஎம்ஐ காருக்கே வந்துட்டு கோடிகளில் பொருளும் கார்த்தின்னு இருந்தாரு. ப்ரைவேட் ஜெட் தான் வாங்கியாவன் அப்படின்னு சொல்றதுன்றது இப்போ நான் கேட்டாருன்னு வச்சுக்கோவேன்.
அவ்வளவுதான்.
ஆமாம், ஃப்ளைட்டு போனால் அப்புறம் ஃப்ளைட் வாங்கணும்னு நம்ம அஞ்சு பேரும் மறுபடியும் ஃப்ளைட்லேயும் தனியாக ஜாலியாக பறந்துட்டு இருக்கலாம். சரி, ஓகே, நம்ம வந்து ஒரு அட்வென்ச்சரஸான ஒரு டிரைவ் எதிர்கொண்டுட்டு இருக்கோம்.
லோக்கல் பஸ் மாதிரி ஓட்ட வேண்டியது.
அப்படியே பின்னாடி கொஞ்சம் கம்மி. நம்ம நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான்.
நமக்கு முன்னாடி ஒரு பெரிய வண்டி
இவ்வளோ டிராஃபிக் இருக்குது, இது எல்லாத்தையும் தாண்டி சரி வீட்டுக்கு போகணும். ஃப்ளைட் ஏறின மாதிரி தான் இன்னைக்கு. பாய் பாய். நம்ம ஃப்ளைட் ஏறுவோமா ஏற மாட்டோமான்றது இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்டுபிடிச்சிட்டு இந்த vlog-அ கம்ப்ளீட் பண்ணுறோம்.
ஏறுவோம்.
டைம் என்ன? Two seventeen. So successfully mission accomplished.
Special
இப்போதாண்டா எனக்கு நிம்மதி.
அதாவது இவ்வளோதான் இல்லாமல் வந்து ஸ்பெஷல் பர்மிஷனா அசிங்க அசிங்கமாக கேட்டார்.
ஸ்பெஷல் பர்மிஷன் எங்களுக்கு
நல்ல வேளை ஏதோ போனால் போதுன்ட்டு வெப் செக்இன் பண்ண ஒரே காரணத்தினால உள்ளே விட்டாங்க எங்களை.
கேப்டன்ஸே இவர் தான்.
அவன் கண்டுக்க மாட்டாங்க நீ, ஏன்னா சாப்பாடு வந்துருச்சுல்ல, அவ்வளோதான். சரி,
இவ்வளோ நேரம் ரன்னிங் சேசிங்கிற மாதிரி ஓடி வந்திருக்கோம்ல, சாப்பிட முடியல.
இவ்வளோ வருஷத்தில் இவ்வளோ லாஸ்ட் மினிட் அரபரி ஒரு இது நான் பார்த்ததே இல்லை. So see in Abu Dhabi.